அன்பு உறவுகளே, வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். இன்னைக்கு ஒரு டாபிக் நம்ம பார்க்க இருக்கோம். பொதுவாக இன்றைக்கி என்ன நாள்னு தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி தமிழகமே கொண்டாடக்கூடிய மாட்டுப் பொங்கல் தினம் அப்படின்னு தான் தமிழர்களுக்கு அதிக அளவில் தெரியும். ஏன்னா இன்றைக்கி நானும் போய் ஊரில் மாட்டுப் பொங்கலை வந்து கொண்டாடிட்டு வந்தேன். ஆனால் அதை விட ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நமக்கு சுதந்திரம் எப்போ வாங்கினோம் அப்படின்னு கேட்டால், எப்போ வாங்கினோம் எல்லாத்துக்கும் தெரியும். 1947 ஆகஸ்ட் 15 நம்ம இந்தியா வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்து சுதந்திரம் பெற்றது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதை நம்ம ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினம் மிக எழுச்சியாக உலக நாடுகளே பிரமிக்கும் அளவில் நமது பாரத பிரதமராக இருக்கட்டும், நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களாக இருக்கட்டும், பெரிய அளவில் அனைத்து நாடுகளில் உள்ள ஜனாதிபதி, மிகப்பெரிய தலைவர்களை அழைச்சி நம்ம சுதந்திர தினத்தை மிக எழுச்சியாக கொண்டாடிட்டு வர்றோம். ஆனால் அதை விட இன்றைக்கி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இராணுவ தினம். உண்மையாகவே நம்ம சுதந்திரம் வந்து 1947 வாங்கியிருந்தாலும், ஆனால் இராணுவ கட்டுப்பாடு யார் கையில் இருந்துச்சு அப்படின்னா ஆங்கிலேயர்கள்ட்ட தான் இருந்துச்சு. எப்படின்னு கேட்டால், 1947 சுதந்திரம் வாங்கின பின்பும் யார் கண்ட்ரோலில் இருந்துச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ராய் பட்சர் அவர் கையில் தான் இருந்துச்சு. எப்போ 1949 ஜனவரி 15 வரைக்குமே அவர் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ராய் பட்சருங்கிற லெப்டினன்ட் அவரோட கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. நம்ம சுதந்திரம் வாங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் கழிச்சும் அவங்க கையில் தான் இருந்துச்சு. அப்போ தான் முதல்ல ஆங்கிலேய இராணுவ அதிகாரி ராய் பட்சருங்கிறவர்கிட்ட இருந்து நம்ம இராணுவத்தை யார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா, கரியப்பா அவர் தான் மேஜர் ஜென்ரல்கிட்ட வந்து இராணுவத்தை ஒப்படைக்கிறாங்க. எப்போ? 1949 ஜனவரி 15. அதுதான் இன்றைக்கி நம்ம இராணுவ தினமாக இன்றைக்கி எழுச்சியாக வந்து இன்றைக்கி வந்து கொண்டாடிட்டுருக்கோம். இதில் இராணுவர்களை பற்றி, இராணுவ வீரர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து தன்னலம் பார்க்காமல் நாட்டை பாதுகாக்கும் வகையில் வந்து அவங்க எல்லையில் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டை வந்து இன்னைக்கு சுதந்திரமாக, சந்தோஷமாக, பேச்சோட, நல்ல எழுச்சியோட யாரை வேணாலும் சுய விமர்சனம் பண்ணி சண்டையிட்டு அது இதுன்னு நம்ம இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இராணுவ வீரர்கள் எல்லையில் வந்து நம்மளை பாதுகாத்துட்ருக்காங்க.
என்னமோ பேசிட்டு இல்ல, எல்லாருக்கும் வந்து மெதுவா
அந்த அர்ப்பணிப்பு தான், அந்த அர்ப்பணிப்பை கொண்டாடும் வகையில் தான் இன்றைக்கி இராணுவ தினம் வந்து கொண்டாடுறோம். இதில் மிக முக்கியமானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேசத்தோட உண்மையான ஹீரோக்கள் யார் அப்படின்னு கேட்டால் இராணுவ வீரர்கள் தான். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியும். வெயிலாக இருக்கட்டும், குளிராக இருக்கட்டும், பனியாக இருக்கட்டும், இரவாக இருக்கட்டும், பகலாக இருக்கட்டும், பல்வேறு உயிரினங்கள், பாம்பு, அது இது பூச்சி எல்லாத்துலேயும் இருந்து மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள், மிக முக்கியமானவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் இராணுவ வீரர்கள் தான். மக்களே வந்து இப்போ அவங்களுக்கு சேல்ரி ஏற்றிட்டாங்க, இவங்களுக்கு சேல்ரி ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும், இராணுவ வீரர்களுக்கு ஒரு ரூபாய் ஏற்றுனா கூட மக்கள் வந்து ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து யார்? நம்மளோட ஹீரோக்கள். அதனால் இராணுவ வீரர்களுக்காக ஒரு நாள், இந்த நாளை மாட்டுப் பொங்கலோடு நம்ம தமிழர்கள் இந்தியா ஃபுல்லாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் மாட்டுப் பொங்கலை கொண்டாடுறதோடு இராணுவ வீரர்களுக்காக அனைவரும் ஒரு சல்யூட் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்றும் உங்கள் அன்பு முருகேசன். நன்றி, வணக்கம்.